இக்கட்டு காலத்தில் இரட்சிப்புமாயிருப்பார், பயப்படாதே. ஏசாயா 33:2. கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும், உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் காலையில் அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்தில் எங்கள் இரட்சிப்புமாயிரும். இரட்சிப்பு என்பது ஒவ்வொருவருக்கும் அவசியமானதாக உள்ளது. ஆனால் அநேகருக்கு இரட்சிப்பு என்றால் என்ன என்று தெரியாததனாலேயே இரட்சிப்பை அலட்சியம் பண்ணுகிறார்கள். இரட்சிப்பு என்றால் ஒரு பரிபூரண தெய்வீக விடுதலை. அதை இக்கட்டு காலத்தில்தான் நம்மில் பெரும்பாலானவர்கள் உணர்ந்து கொள்கிறோம். அதை உணராதவரை இரட்சிப்பை குறித்து நாம் அக்கறை கொள்வதே இல்லை. நம்மால் எல்லாம் சாதித்துவிட முடியும் என்ற அகம்பாவத்தில் அலைகிறோம். நம்மை உண்டாக்கிய ஒரு இரட்சிப்பின் தெய்வம் இருக்கிறார் என்ற உணர்வையும் இழந்து வாழ்கிறோம். இதனால் உலகத்தின் பல பாவங்களில் மாட்டிக்கொள்கிறோம். பிசாசு நமக்கு முன்பாக வைத்திருக்கும் கண்ணிகள் நமக்கு தெரிவதில்லை. நாம் மீள முடியாதபடி ஏதாவது ஒரு அடிமைத்தனத்திற்குள் சிக்கி தவிக்கும் போதுதான் இரட்சிப்பு வேண்டும், விடுதலை வேண்டும் என்ற உணர்வு வருகிறது. இரட்சிப்பை முன்கூட்டியே பெற்றால் வரும் இக்கட்டிலிருந்து நம்மால் தப்பித்து கொள்ள முடியும். இந்த வசனத்தை தியானிப்பதற்கு முன்பு இதற்கு முந்தைய வசனத்தையும் நாம் தியானிக்க வேண்டும். கொள்ளையிடப்படாதிருந்தும் கொள்ளையிடுகிறவனும் துரோகம் பண்ணாதிருக்கிறவர்களுக்கு துரோகம் பண்ணுகிறவனுமாகிய உனக்கு ஐயோ! நீ கொள்ளையிட்டு முடிந்த பின்பு கொள்ளையிடப்படுவாய், நீ துரோகம் பண்ணி தீர்ந்த பின்பு உனக்கு துரோகம் பண்ணுவார்கள் என்பதுதான் அந்த வசனம். இது இக்கட்டுகளை உருவாக்குகிறவர்களை குறித்து பேசுகிறது. இந்த உலகத்தில் நமக்கு இது போன்றவர்களால் தான் இக்கட்டு வருகிறது. இரண்டு காரியங்களை செய்கிறவர்களால் இது உண்டாகிறது. முதலில் அப்பாவியான ஜனங்களை கொள்ளையிடுகிறவர்களாலும், இரண்டாவதாக துரோகம் பண்ணாதவர்களுக்கு துரோகம் பண்ணுகிற அக்கிரமக்காரர்களாலும் தான் இக்கட்டு ஏற்படுகிறது. இது பிசாசுத்தனமான கிரியையாக உள்ளது. இதிலிருந்து நாம் விடுதலையை சுயமாக பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும். அவரிடமே இந்த இரட்சிப்புக்காக ஏங்கி நிற்க வேண்டும். அவர்களுக்கு தேவனே பதில் செய்வார். அவர் அவர்களுக்கு பிரதிபலன் செய்வார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இக்கட்டு காலத்தில் இரட்சிப்பாயிருப்பார். நீங்கள் இக்கட்டு காலத்தில் வாழ்வது போல வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். இக்கட்டு காலத்தில் அனுகூலம் செய்கிற இரக்கத்தின் தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் இரட்சிப்பின் தேவனாய் இருக்கிறார். உங்களையும் இரட்சித்து விடுவிப்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.